அதெல்லாம் அவ வர மாட்டா, நீ போ.
ஏன் அன்பு, இப்போ நான் கேக்குறேன், வர முடியுமா முடியாதா சொல்லு.
இல்ல கௌதம், முல்லையத்தை அப்படி பேசிட்டாங்க. பேசினதுக்கு அப்புறமும் நாங்க வந்தனா நாங்களும் அப்பதாவும் என் பேத்தி நீ இங்க இருக்க மாட்டான்னு சொல்லி வந்தாச்சு. வேணாம் கௌதம், நீ போயிட்டு சந்தோஷமா இரு, அது போதும் கௌதம். சாரி கௌதம், ஜோசியரும் சொல்லியிருப்பாரு கண்டிப்பா என் கூட இருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு. அப்படியெல்லாம் சொல்லும்போது வேணாம் கௌதம், நீ அங்கேயே இரு போ. டேய் எப்படா இங்க வந்த? என்னடா ஆளை காணுமேன்னு பார்த்து நானும் இங்க வர, இங்கதான் நீ வந்து நிக்கிறியா? ஏண்டி உன் மாவன் இங்க வரக்கூடாதா? இங்க பாரு முத்தம்மா, பெருசா பேசி பேசுனீல, போயிட்டு ஜோசியம் பார்க்க போனேன். ஜோசியர் நான் நினைச்ச மாதிரியே கணிச்ச மாதிரியே சொல்றாரு. இப்போ என்ன சொல்றீங்க எல்லாரும்? சொல்லு, இப்போ என்ன சொல்றீங்க? அதே மாதிரி தான் சொல்றாரு ஜோசியரும். ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னுட்டு. இதுக்கு மேல நான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரையும் நான் அந்த ஜோசியர்கிட்ட தான் பார்ப்பேன். உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தானே, அந்த ஜோசியர் எது சொன்னாலும் அப்படி அப்படியே நடக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்படியே நடக்கிறதுனால நான் அங்கே தானே போய் பார்க்க போவேன். அவர் அவர் அதே தான் சொன்னார், இந்த பொண்ணு கூட உன் பையன் சேர்ந்து வாழ்ந்தா சரிப்பட்டு வராதுமா, வாரிசு வர்றது கஷ்டம்தான், அதனால உன் பையனுக்கு வேற ஒரு நல்ல பண் பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வை. அப்படியே வாழ்ந்தாலும் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்கள் கவலைகள் வந்து தான் ஆகும், வேற வழியே இல்லை. உன் பையனுக்கு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது. அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனை பார்த்து கூட கல்யாணத்தை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் வீட்டில் ஆனால் அந்த பொண்ணு இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரே அடியாக சொல்லிட்டாரு. இப்போ என்ன சொல்ல வரியா எல்லாரும்? நான் சொன்னது கரெக்டு தானே? இல்லை சொன்னதில் எதுவும் தப்பு இருக்கா சொல்லுங்க. சொல்லிட்டார்ல, எனக்கு தெரியும் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு. அதனால தான் நான் பேசாம என் பேத்தியை நான் அங்கே கூட்டிட்டு வந்துட்டேன். இங்கே கூட்டிட்டு வந்து எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து என் பேத்தியை தொல்லை பண்றீங்க? அவ பாட்டுக்கு அவ இருக்கா தானே, எதுக்கு நீ வர, உன் மாவன் எதுக்கு வாரான்? இங்க பாரு, தேவையில்லாம பேசாத முத்தம்மா. அவன் வாராங்கிறதுக்காக நான் வரல. அவன் எதுக்கு வந்தேன் தானே வந்த உடனே நான் கேட்டேன். இதை சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். இங்க பாரு, இப்ப சொல்லி உன் பிள்ளைய நான் கொண்டு வந்து விட்டுருந்தா சரிப்பட்டு வந்திருக்காதுல்ல. நீ கூட்டிட்டு வந்த வரைக்கும் ரைட்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரே தப்பா தான் பேசுது, பேசிக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்கவுங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும். பேசாம நானும் அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு வைக்கிறேன். உன் பேத்திக்கு நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
மா, என்ன பேசுறமா நீனு? இதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல?
என் பேத்திக்கு மாப்பிள்ளை பார்க்க நீ யாருடி? சொல்லு, என் பேத்திக்கு மாப்பிள்ளை பார்க்க நீ யாரு? என் பேத்திக்கு மாப்பிள்ளை பார்ப்போம், இல்லை பார்க்காம குழியில கொண்டு தள்ளுறோம், ஏதோ பண்றோம். இனி கேட்கறதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது உனக்கு. மரியாதையா இங்க இருந்து போயிடு. என்ன இங்க இருந்து நான் போகணுமா? போவே போகாம இருப்பேன், அதையே நீ பேசுற. இங்க பாரு, உன் பேத்திக்கு நல்லது, என் மகனுக்கு நல்லது, அதனாலதான் நான் இந்த முடிவு எடுக்கிறேன். அதை புரிஞ்சுக்காம நீ பேசுற. எல்லாம் நல்லதுன்னு தானே நானும் நினைக்கிறேன், அது உனக்கு புரியாதா? ஆ, இரு இரு, இந்த ஒரு நிமிஷம் வரேன்.
எங்கடி போறா இவ? என்ன வாய் பேசுறா எம்மா? இவளுக்கு தான் பேச தெரியற மாதிரி. நாமளும் வாயை மூடி மூடிட்டு வச்சிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது இவள்கிட்டலாம். நாமளும் ரெண்டு கொடுத்துக்கிட்டுனா தான் சரி வரும். ஆமா போறா என்னமோ இந்த வாரேன்ட்டு எங்கேயோ போட்டோம். அப்பத்தா யாருக்கிட்டே சண்டை போட வேணாம் அப்பத்தா, இந்த பிரச்சனையத்தோட விடுங்க, பாத்துக்கலாம் அப்பத்தா. ஏதோ என் தலைவிதின்னு நினைச்சிட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன் அப்பத்தா, யாருக்கிட்டே சண்டை போடாதே அப்பத்தா. கௌதம் நீ போ கௌதம், உங்க அம்மா தேவையில்லாம திட்டு வாங்குவ நீதான் தேவையா கௌதம்? பாரு ஜோசியரே சொல்லிட்டாரா, எதுக்கு தேவையில்லாம வம்பு? நீ போ கௌதம், உன் லைஃப நீ பாரு. என் வாழ்க்கை இப்படிதான் நினைச்சு நடந்தா நடந்துட்டு போகுது, நான் எப்படியோ அதை பாத்துக்கிறேன்.
எப்படி அன்பு உன்னாலெல்லாம் இப்படி பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஏன் தான் இப்படிலாம் பேசுற? கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா பேசுற அதுக்கு? சொல்லு அன்பு.
அதுக்கு என்ன கௌதம் பண்றது? ஒன்னும் பண்ண முடியாது. அன்பு, அருவி, குழந்தை எங்கடி? நீ மட்டும் வந்திருக்க? குழந்தை வீட்டில் இருக்கேன்டி. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே என் மனசே ஆறல, உடனே கிளம்பி வந்துட்டேன் உன்னை பார்க்கணும்னு. என்னடி நடக்குது கௌதம்? நீயும் இங்கே தான் இருக்கியா? உனக்குலாம் அறிவே இல்லையா கௌதம்? உங்க அம்மா சொன்னா நீ உடனே கேட்டுருவியா? சொல்லு கௌதம், உங்க அம்மா சொன்ன உடனே கேட்பியா நீ? ஆ முடியாது, என் ஒய்ஃப் தான் முக்கியம், நீ சொல்ல மாட்டியா? ஏன் கௌதம் நீலாம் இப்படி இருக்க? அவளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறியா நீ? அப்போ அந்த பிள்ளை உனக்கு பிடிக்கலையா? எடி கௌதம் ஏன் திட்டுற? கௌதம் திட்டாத, அவன் என்ன பண்ணுவான்? என்னடி பேசுற நீ? ஆ என்ன பேசுற? கௌதம் திட்டாதடி, பாவண்டி. அவன் என்ன பண்ணுவான்? அவங்க அம்மா பண்றதுக்கு எல்லாமே முல்லேத்த தான் காரணம், கௌதம் ஒன்றும் கிடையாது சரியா? கௌதம திட்டாத அவங்க ஆள் ஆளுக்கு. அவனே என்ன பண்றது தெரியலன்னு முழிச்சிட்டு இருக்கியான். மரியாதையே வாய் மூடிட்டு நீ கௌதம்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியாக்கும். ஆளை பாரு, இவ்வளோ பெரிய பையன், அவங்க அம்மாவை எதிர்த்து பேச முடியாது, அவங்க அம்மாவை எதுவும் சொல்ல முடியாதா? ஆ சொல்லுடி, உங்க அம்மாவை எதுவும் சொல்ல முடியாதா? எல்லாத்துக்கும் ஒன்று மண்டையாட்டிகிட்டே இருப்பாங்களே யாராவது. ஏன் நீ கௌதம்க்கு சப்போர்ட் பண்ணாத. இல்லடி நான் சப்போர்ட் பண்றேன்னு நான் சொல்லல, பாவண்டி அவங்க அம்மாவெல்லாம் பேச முடியாம இருக்காண்டி. என்ன பேச முடியாம? கௌதம் இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல. உங்க அம்மா சொன்னா ஒண்ணு மண்டையாட்டிட்டு இருக்கியா? ஆ உடனே இந்த பிள்ளை எங்க அமுச்சு விட்டுட்டா? இந்த அளவுக்கு நீ இருக்க?
நான் என்னதான் பண்ண சொல்ற அருவி? நீ என்ன பண்ண சொல்ற? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம நான் முழிச்சிட்டு இருக்கேன் அருவி. யாரு யாரு எங்கிட்டு என்ன பண்றாங்க, என்ன நடக்குதுன்னு சுத்தி ஒண்ணுமே புரியாம இருக்கு அருவி. அன்புவை வர சொல்ல அருவி, நான் கூட்டிட்டு போகணும். இங்க வந்து உட்காந்துட்டு வர மாட்டேங்கிறா.
இங்க வந்து உட்காந்துட்டு வர மாட்டேங்கிறாளா? அவ உன் வீட்ல இருந்து கிளம்பி வரும்போதே நீ விட்டுருக்க கூடாது. அதை விட்டுட்டு இங்க அவ வந்ததுக்கு அப்புறம் வாவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. உன் வீட்ல இருந்து கிளம்பி வரும்போது நீ வீட்டில் தானே இருந்த, அப்போ என்ன சொல்லியிருக்கணும்? நான் விட முடியாது, நீ போகக்கூடாது அப்படின்னு உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்கலாம்ல. உங்க அம்மா கிட்ட சண்டை போடாம அவ இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆ வா வான்னு கூப்பிட்டா எப்படி வருவா? சொல்லு, எப்படி வருவா? ஏய் அருவி, திட்டாத கௌதம. எத்தனை தடவை சொல்றேன் திட்டாத திட்டாதன்னு, ஏன்டி பாவம் திட்டிகிட்டே இருக்க? மூஞ்சிய பாரு, எல்லாம் ஒண்ணு சொல்லணும், சப்போர்ட்டா பண்ணிட்டு இருக்க.
அச்சோ அல்லாத தங்கம், உங்க அம்மா இந்த வந்துருவா. பவி அருவி சித்தி வாரல்லான்னு வெளியில பாரு. ஐயோ பிள்ளை ரொம்ப அழுகுறானேடி.
ஆ சரிம்மா, அந்த ஒரு நிமிஷம் போய் பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் போத்தா, அருவி வாரல்லான்னு பாரு. வந்தா வேமா வரசா வர சொல்லு, பிள்ளை அழுகுறேன்னு.
ஆ சரிம்மா.
தங்க பிள்ளை அழுகாத, அம்மா இந்த இப்போ வந்துரும் தங்கம். சும்மா சும்மா அழுகாத தங்கம். ஐயோ அழுகாதடா, எவ்வளோ நேரம் தானே அழுதுகிட்டே இருப்ப. நானும் தானே பெரியம்மா வச்சு ஆட்டிகிட்டே இருக்கேன். ஆட்டிகிட்டே இருக்கும்போது எதுக்கு தான் அப்படி அழுகுவேன்னு தெரிய மாட்டேக்கு. அழாம இருந்தா என்ன சத்த நேரம். இங்கே பாரு நம்ம பவியக்க வந்துட்டா. பவி அருவி சித்தி வாரல்லா?
ஆஹா இல்லம்மா, நானும் ஃபுல்லா பார்த்துட்டேன், காணும் சித்தியவே. உன் மாமியார் தான் வருது.
மாமியாரா? யாரு உன் அப்பத்தா கறியா?
ஆமா அப்பத்தா தான் வருது.
அப்பத்தாளா? உங்கள் அப்பத்தா வந்துச்சுன்னா அருவி எங்கன்னு கேட்கும். அருவி சித்தி அங்கே போயிட்டாருன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், அதுக்கு ரெண்டு திட்டம். என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, என்னத்தை போய் சொல்ல. ஐயோ
மா எங்காவது அங்கங்க போயிடுச்சுன்னு சொல்லுமா.
வரட்டும் வரட்டும், வந்தோடனே கேட்கும் பாரு. சரிப்பா சரிப்பா அல்லாதப்பா, என்ன சத்த நேரம் அம்மா வந்துடும். ஏன் அவங்க அம்மா எங்கே போயிட்டா? அம்மா வந்துடும் ஆட்டுக்குட்டி வந்துடும்ட்டு இருக்கா. இந்ததான் பாத்ரூமுக்கு போனாத்த இன்னும் ஆளை காணும். அவளுக்கெல்லாம் பிள்ளை அழுகுன்னு தெரியாது. என்ன நேரம் கெட்ட நேரத்தில் போயிட்டு எப்படி கற்றுக்கிட்டு இருக்கியான்? வர மாட்டாளா இன்னும்? போனம்மா வந்தம்மான்னு இருக்க மாட்டா போல, பிள்ளைய எப்படி அழுக விட்டுக்கிட்டு. இந்த தான் வந்துருவாத்த, பாத்ரூம் போனவ ஒளியாரவா முடியும். வருவா வருவா. சரிப்பா சரிப்பா, அழாத அழாத, கொஞ்ச நேரம் இரு, உங்க அம்மா காரி வந்துருவோம். பவி ஓடி போய் வர சொல்ல அவளை. இவ்வளோ நேரமா பிள்ளை என்ன அழுக அழுகுது பாரு.
அப்பதா பாத்ரூம் போனவங்க ரெண்டு வருவா அப்பதா, உடனேவா வந்து நிக்க முடியும்? அழுகத்தான் செய்யும் பிள்ளைய, நம்ம தான் பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். ஏமா அப்பத்தாட்ட கொடு, அழுகாம வச்சுக்கோ.
ம் உன் அம்மா காரி வச்சிருக்கிற அப்பவே அழுகுது, என்கிட்ட மட்டும் அழுகாம இருக்கும் ஏண்டி? சத்தை தான் வச்சிருந்து பாருங்களேன் அழுகுதா இல்லையான்னு. கொழுப்பு தாண்டி ஆத்தாளுக்கு மகளுக்கும் என்னைய பார்த்தா என்னை பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கெல்லாம்? ஆ அம்மா நடக்கிற விஷயமெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? என்ன அத்தை என்ன விஷயம் நடக்குது சொன்னாதானே எனக்கு தெரியும், சொல்லாம தெரியுமான்னா? தெரியாத மாதிரி அப்படியே நடிப்பியடி. தெரிஞ்சாலும் சொன்னா தெரியும், சொல்லாம தெரியுமா தெரியுமானா எங்களுக்கு என்ன தெரியும்? ஏய் அம்புப்பிள்ள அவங்க வீட்டுக்கு போயிட்டான்னு உனக்கு தெரியாது? ம் அதை கேட்குறீங்களா? தெரியாதுன்னு நான் ஏன் போய் சொல்லணும்? கீதா சொன்னா தெரியும். அதானே ஊருக்குள்ள என்ன நடக்குதோ நடக்குதோ இந்த கீதாளுக்கு மட்டும் விஷயம் போயிடும் எல்லாம். அத்தை என்னடி என்ன உன் புருஷங்காரனுக்கு உனக்கு என்ன சண்டையா? புருஷன் வந்துட்டானா? இல்லத்த அவர் வரல, கொஞ்சம் வாங்கலே அம்பு வீட்டுக்கு வரையும் போயிட்டு வருவோம். அவ வீட்டுக்கு எதுக்கு என்னைய கூப்பிடுற? அவ சரியான வாய் திமுரு, அவ வீட்டுக்கெல்லாம் நான் வரலப்பா, வாய் அதிகம் பேசுவான். கொஞ்சம் வாங்கத்த ஒரு நிமிஷம். எதுக்குன்னு சொல்லுடி.
எத்தே வாங்கன்னா வாங்க, எதுக்குன்னு சொல்லாம வாங்க வாங்கன்னா நான் என்னத்த சொல்ல? அரமாட்டியிலாப்ப சொன்னாதானடி வர முடியும். முல்லேக்கா நான் உட்காந்துருக்கேன்னு விஷயத்த சொல்ல மாட்டேங்குது. ஏன்னா நான் கேட்டு போடுவல்ல, அதுக்காக சொல்லாம இருக்கும் போல. நீங்க போங்கத்த, அது உங்ககிட்ட தான் விஷயத்த சொல்லும் போல. இவ என்னடி இவ ஒரு கதையை சொல்றா? இந்த வாரம் இரு. என்ன என்ன விஷயம், ஏன் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டியா? சொல்லு என்ன. ஏத்தே வாங்க, அம்பு வீட்டுக்கு போய் அம்பு பிள்ளைகிட்ட அவ தாலியை வாங்கிட்டு வரணும். என்னடி சொல்ற? கொடுப்பாளா அவ? கொடுக்காம என்ன பண்றா? நாம தான் சண்டை போட்டு வாங்கணும். வாங்க. ஆமா, அதுக்கு தான் நான் ஒத்தையில போய் கேட்டால் சரிப்பட்டு வராதுல்ல, உங்களே அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் வந்து என்ன கொஞ்சம் விவரமாக பேசுவீல்ல, அதுக்கு தான். சரி சரி, இந்த வாரேன். சரி வாங்க போவோம். ஆ சரிதா. பவி, சித்திகாரியை கூப்பிட்டு பிள்ளைய முதல்ல பிடிக்க சொல்லு. இப்படி பிள்ளை அழுகும், போறவ என்னதான் செய்வாளோ தெரியல. சரி நான் போவா.
ம்
பவி என்னடி பேசிக்கிட்டாவ?
என்னன்னு தெரியலம்மா. என்னதான் ரெண்டு பேச்சுக்களும் ஏங்களே தான் நிக்கிறேன், காதுலே விழுகலம்மா. அப்படி என்ன பேசியிருக்கோம் ரெண்டும்?
ஒண்ணுமே புரியல போ.
அருவி, குழந்தை தான் அழுவாண்டி போ.
அதெல்லாம் மல்லிகா கட்டை கொடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க பாரு கௌதம், அன்புவை கூட்டிட்டு போயிட்டு நல்லபடியா பாத்துக்கிறியா? என்ன கௌதம் சொல்ற?
நான் கூட்டிட்டு போறேன் தானே அருவி சொல்றேன், அவ தானே வர மாட்டேங்கிறா. என்னையே நீங்க திட்டினா எப்படி? நான் கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்றேன்னா? கூட்டிட்டு போறேன், வா அன்பு வா அன்புன்னு கூப்பிடுறேன், அவ வரவே முடியாதுன்னா நான் என்ன செய்வேன்?
வர முடியாதுன்னா அப்படியே விட்டுருவியா? அப்ப அவன் உனக்கு தேவை இல்லையா? அவ அவ இல்லாத லைஃப் நீ வாழ்ந்துருவியா? சொல்லு கௌதம்.
ஐயோ நான் அப்படி சொல்லலை. எப்படி என்னால் இருக்க முடியும் அவ இல்லாத லைஃபு? நீயே சொல்லு. என்னால் வாழவே முடியாதுதான், ஆனால் அவ வரவே மாட்டேங்கிறா. நான் என்ன பண்ண?
ஏம்மா அருவி, என் பேத்திலாம் போக மாட்டா. நீ சும்மா எதுக்கு போ போன்னு அவள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. அவெல்லாம் போக மாட்டா, நீ போய் பிள்ளைய பாரு போ.
ஆமாடி, அவங்க அம்மா ரொம்ப பேசிட்டாங்கடி.
ஏன்னா அப்படி எல்லாரும் பிடிவாத பிடிக்கிறீங்களோ? எனக்கு ஒன்றுமே புரியல.
அருவி, நீ ஃபீல் பண்ணாத. நீ எதுக்குடி ஃபீல் பண்ணிட்டு இருக்க இப்போ? எல்லாம் நல்லாவே அமையும் சரியா? நீ போய் குழந்தைய பாரு, அப்புறம் உன்னை ஏதாவது திட்டுவாங்க இங்கே வந்ததுக்கு கூட. நீ போ.
உன்னை அப்படி நிலைமையில பார்க்கவே கஷ்டமா இருக்குடி. அழாதடி, அழுகாமையாவது இருடி. கௌதம் கொஞ்சம் யோசிச்சு என்ன இருந்தாலும் பாரு கௌதம்.
நான் யோசிச்சுட்டு தான் அருவி இருக்கேன். இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. நான் என்ன அருவி பண்றது? நீயே சொல்லு, நீயே சொல்லு.
இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை கௌதம், நீ தான் முடிவு பண்ணணும். அடியே டடி, இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறியா நீ? இப்போ உன் கூட்டாளியை பார்க்க வந்துட்டியா? அங்கே புள்ள காலு காலுன்னு அம்புடு கற்று கத்துறேன் தெரியுமா? உன் அக்கா காரி சொல்கிற எங்கடி அவ போயிட்டான்னு பாத்ரூமுக்கு போயிட்டாங்கிறா. என்ன போய் பேசுகிறாளோ ஆத்தாலும் அவளும். கடைசியில் இங்கே தான் நிற்கிறியா நீ? மரியாதையை வீட்டுக்கு போக சொல்லிவிட்டு அங்கே புள்ள அம்புடு கற்று கத்திக்கிட்டு இருக்குது. ஆ சரிங்கத்த, இந்த போகிறேன். ஆமாம், நீங்கள் ஏன் இங்கே வந்திருக்கீங்க? நாங்கள் இங்கே எதுக்கோ வருவோம், நீ எதுக்கு அதெல்லாம் கேட்குற? நீ போனா போவே, எதுக்கு வந்திருக்கே ஏன் வந்திருக்கேன்னு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க? போடி முதல்ல.
இந்தா போறேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும். சரி இந்த முத்தம்மா போடி அருவி, இன்னும் ஏன் நிற்கிற? இந்த தான் போறேன் அத்தை.
அப்பத்தா என்ன அப்பத்தா?
உனக்கு இங்கே என்னடா வேலை? போடா நீ.
எனக்கு வேலை இருக்குது இருக்கட்டும், நீ எதுக்கு இங்க வந்த அதை முதல்ல சொல்லு.
நான் இங்கே எதுக்கோ வரேன், நீ ஏன் கேட்குற? உன் வேலை என்ன போய் பாரு முதல்ல. போ நீ போடி. அருவி உன்னைதாண்டி. இந்த தான் போகிறேன். கௌதம் நீயும் போ.
எதுக்கு என்ன போ சொல்லிட்டே இருக்க அப்பத்தா நீ? நான் போறேன் போகல, நீ ஏன் என்னையே போ சொல்ற?
போடான்னே.
என்ன அப்பத்தா மிரட்டுற?
அவன் இருந்தா இருக்கட்டும் அத்தை, நீங்கள் பேசுகிறத பேசுங்க. சரி ஒன்றும் இல்லை முத்தம்மா சொல்லு. நாச்சியம்மா என் மருமக சொன்ன விஷயம் புறா உன் பேத்தியும் என் பேரனும் இருந்தால் சரிப்பட்டு வராதான் ஒரு நாள் குழந்த வாரிசு இருக்காதுன்னு ஜோசியக்காரர் சொன்னாராம். விஷயம்லாம் எல்லாம் மருமக சொல்லிட்டு தான் வந்தா. ஆ சரி ஆமாம் இப்படிலாம் இருக்கும்போது அப்புறம் எதுக்கு சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு அவங்க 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 வேலையை பார்த்துக்கிற வேண்டியதுதான். ஆமாம் என்ன சொல்கிற முத்தம்மா, நான் சொல்கிறது சரியா? சரின்னு தானே என் பேத்தியை என் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆளாளுக்கு இங்கே இருந்து என்ன கேங் என்னிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறியா? கூட்டிகிட்டு வந்தது கூட்டிகிட்டு வந்தாச்சுல, அவங்க வேலையை பாருங்க போங்க. அதெல்லாம் இருக்கட்டும், கூட்டிகிட்டு வந்தது கூட்டிகிட்டு வந்தது அதெல்லாம் இருக்கட்டும் முத்தம்மா, அதை பற்றி ஒன்றும் பேசுறதுக்கு வரல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வந்தது வந்தாச்சு. ஆமாம் வந்தது வந்துட்டா, உன் வீட்டுக்கு நீ அவளை கூட்டிகிட்டு வந்துட்ட, என் பேரனுக்கு இனிமேல் அவள் இல்லைன்னு சொல்லி முடிவு ஆயிருச்சு. அப்புறம் என்னத்துக்கு அவள் கழுத்தில் கிடக்கிறது? அப்பதா எதை பத்தி கேக்குறீங்க நீங்க? அப்பதா அப்பதா உங்களதான்
கழுத்துல கிடக்குறதுன்னா எதை பத்தி அப்பத்தா கேக்குற நீ? தாலி செயினா?
எதை பத்தி கேக்குறியா?
ஏன் இன்னுமா புரியல உனக்கு? என் மகன் கட்டினானே உன் கழுத்துல தாலி, அதை குடு கலட்டி. என்னத்தா நான் சொல்றது? ஆ என் மருமக சொல்கிறதுதான், அவ சொல்கிற மாதிரி அதை கழட்டி கொடுத்துட்டு உன் பேத்தியை நீ வச்சுக்க முத்தம்மா, நாங்கள் யாரும் எதுவும் வந்து பேசவும் மாட்டோம் கேட்கவும் மாட்டோம். அதை கழட்டி கொடுத்தேன்னா என் பேரனுக்கு இன்னொரு பிள்ளைய பார்த்து அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டா சரியாக போச்சு வேலை. என்ன சொல்கிறியா? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, கூட்டிகிட்டு வந்தது கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதை கழட்டி மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா சரி பரவாயில்ல. அடி பாவி, என்னடி இதில் பேசிக்கிட்டு இருக்க நீ? இவ்வளோ தானே உன் ஆசை, இதுதானே உனக்கு விருப்பம், இதை கொடுத்தா போயிருவீல்ல, அத்தோட என் பேத்தியை விட்டுருவீல்ல? ஆமா பிறகு என்ன, விட்டுட்டு போக வேண்டியதான்.
முடியாது, யாரும் என்கிட்ட கேட்காதீங்க.
அப்பத்தா என்ன இதோட நீ எல்லாம் பேசுற? அறிவு இருக்கா அப்பத்தா உனக்கு?